தான் படிச்சிருப்பான்னு.
ஆமா.
தமிழ் எழுத்துல ஏட்டு எழுத்து படிச்சிருக்கிறியா?
ஆ, படிச்சிருக்கேன்.
முதல் எழுத்துல ஒன்னா நம்பருக்கு என்ன எழுத்து வரும்?
ஒன்னா நம்பருக்கு காணா.
முக்காலுக்கு?
லூனா.
பொங்கல் இடுவாங்களே, அது எந்த மாதம்?
அது ஆவணி மாசம்.
அது உங்க அம்மைக்கு.
இல்ல, அம்மாவுக்கு ஆவணி மாசம் தானே.
அப்படியா?
ஆமா.
அதனால அப்படி சொன்னியோ?
ஆமா.
நான் அந்த சூரியனுக்கு பொங்கல் வைப்பாங்களே, அதை கேட்டேன்.
அப்படியா?
ஆமா.
அது தை.
ஓ, தை மாதம்.
ஆமா.
மூணையும் சேர்த்து சொல்லு.
அப்படியா? சொல்லணுமா?
சொல்லு.
இப்ப சொல்றேன் பாருங்க.
சொல்லு.
க லு தை.
ஆ. ஆ.
எங்க தை?
கழுதை.
அப்படியா?
ஆமா.
இந்திரன் பங்காகவே கழுதை வந்து பிறந்தது.
ஆஹா.
எப்பேற்பட்டவன் தெய்வேந்திரன்?
நான் யார்? தேவநாட்டுக்கு அதிபதி இந்திரன்.
ஆ.
நான் கடைந்த அமுதத்தில் ஒரு கழுதை வந்து பிறப்பதா?
ஆ.
அப்படி எடுத்தான் பாருங்க, ஒரு எடுத்தான்.
சரி.
அப்படி வாங்கிட்டு ஒரு அடி.
சீ, தூரி கழுதை தூரிக்கிட்டுல வந்து பிறந்திருக்கு.
ஆமா, அப்படி அடிச்சு கானகத்துல விரட்டிட்டான்.
ஆமா.
இந்த கழுதை நம்மளுக்கு ஆகுமா?
ஆகவே ஆகாது.
அடிச்சு விரட்டு கானகத்துல.
ஆமா.
அடித்து விரட்டினால் சத்தமிட்டு கொண்டு ஓடியது கழுதை.
ஆமா.
சரி.
கழுதை எதுக்கு கீழே பார்த்து துருவுனா, அந்த அடிபட்டதோட மேல பார்த்து சத்தம் போட்டு.
ஆ. அது என்ன காரணம்?
நம்ம தேவ நாட்டுல நிற்கும் இப்போ.
ஆமா.
அப்படின்னு ஒச்சையில சத்தம் போட்டு பார்த்துக்க.
சரி.
தலையை கீழே கவுந்து போது.
ஆமா.
ஐயோ ஐயோ, பழையபடி இந்த குப்பை மேட்டுல நிற்கிறது தான்.
ஆ.
அப்படின்னு அதுதான் தூரிட்டு ஓடுனது.
அதான் அப்படி தூரிக்கிட்டு போயிடும்.
ஐயா, அப்படியா?
ஆமா.
அப்ப தெய்வ நாட்டுல பிறந்தது கழுதை.
அது பிறந்தது தேவநாட்டுல,
சரி.
ஆ.
இப்ப நிக்கிறது குப்பை மேட்டுல.
ஆ.
அப்படியா?
அதுக்கு கோவம் வரதானே செய்யும்.
ஆமா.
அதான் தூரி கழுத தூரிட்டு போயிடுச்சு.
அப்படியா?
ம்.
ஆமா.
அப்ப நம்ம கண்ட நேரம் கம்பெடுத்து அடிக்கமே.
ஆமா, பாவம் தான்.
அப்படியா?
அது எத்திடும்.
சரி.
கழுதை வந்து பிறந்தது.
ஆமா.
அடித்து கானகத்தில் விரட்டினான் தெய்வேந்திரன்.
சரி.
இரண்டாவது முறையாகவே இந்த கௌதம ரிஷி பங்காக இழுத்தமர்தம் கிடைக்கின்றார்கள்.
ஆஹா. ஆமா.
அப்படி கிடையக்கூடிய சமயம் அருள்முனிவர் அருளாலே
சரி.
அருள்முனிவர் அருளாலே, அருளாலே,
அருள்முனிவர் அருளாலே,
அகலிகையால் தான் பிறந்தார்.
பிறந்தார், தான் பிறந்தார்.
அருள்முனிவர் அருளாலே,
அருளாலே, அருள்முனிவர் அருளாலே, அருளாலே,
அருளாலே
அகலிகையால் தான்
பிறந்தார், தான் பிறந்தார்.
மாமுனிவர் அருளாலே
மாமுனிவர் அருளாலே, அருளாலே,
மாமுனிவர்
மங்கையவள் தான்
பிறந்தார், தான் பிறந்தார்.
மாமுனிவர் அருளாலே,
அருளாலே, மாமுனிவர் அருளாலே, அருளாலே,
அருளாலே
மங்கை நல்லா தான்
பிறந்தார், தான்
என்றால் இரண்டாவது முறையாகவே கௌதம ரிஷி பங்காக அமர்ந்தார்கள்.
ஆமா. சரி. ஆமா.
அப்படி அமிர்தம் கடையக்கூடிய சமயம்
ஐயா கௌதம ரிஷி, நான் தேவநாட்டு அதிபதி இந்திரன்.
ஆ. ஆமா.
நான் கடைந்த அமிர்தத்தில் ஒரு கழுதை வந்து பிறந்துட்டியா?
ஆமா, ஆமா, கூட்டிட்டு போ.
அப்படியா?
ஆ.
நீரோ வயதானவர் முனிவர்.
ஆமா.
நீர் கடைய வேண்டிய அமிர்தத்தில் என்ன பொருள் வந்து பிறக்குன்னு பார்த்துடலாம் ஐயா.
ஆமா.
பாப்போம்.
இழுத்த அமிர்தம் கடைகின்ற போது அழகான ஒரு பெண் கொடியாலேயே வந்து பிறக்கின்றாள்.
சரி. ஆஹா.
பார்த்தார் இந்த கௌதம ரிஷி.
ஆமா.
அப்படி பெண்ணை பார்க்கின்றார்.
சரி.
நீ இந்த அலைகடலிலே வந்து பிறந்தபடியினால் உனக்கு அகலிகை என்று பேர்நாமம் சூட்டினார்.
ஆமா. ஆஹா. ஆமா.
இந்த கௌதம ரிஷி சென்று அகலிகை பெண்ணால் கரத்தை பிடிக்கின்றார்.
சரி. ஆஹா.
என்னுடைய பங்காக அழகுடைய பெண் பிறந்திருக்கின்றார் பாரடா.
ஆமா. அப்படியா?
டே தேவேந்திரா,
நீர் எந்த கையை பிடிச்சிருக்கீரு?
எந்த கையா?
இல்ல கேக்குறேன்.
சோத்துக்கை.
சோத்து கையா?
ஆமா.
அப்புறம் அவன் இடது கையை பிடிப்பேன்.
பாத்துக்க.
ஏய், என்னது எங்க எங்க பிடிக்கிற நீ?
ஆ. ஐயா, அதான் என் பங்காக பிறந்த வந்த பெண்.
ஆ.
டேய், சாட்சிக்கு ஆள் வச்சு தானடா அமிர்தம் கடைஞ்சோம்.
ஐயா, சாட்சிக்கு ஆள் வச்சிருக்கியா?
இப்பதான் சாட்சி வரணும்.
ஏய், எனக்கும் சாட்சி இருக்கியா?
ஏய், முதல்ல என்ன பேசிக்கிட்டோம்?
என்ன பேசணும்?
முதலாவது கடைய வேண்டிய அமுதத்தில் எந்த ஒரு பொருள் வந்து பிறந்தாலும் யாரு
ஆமா. இந்திரனா எனக்கே சொந்தம்.
என்ன வந்து பிறந்துச்சு? கழுத.
அது ஒரு கழுதை, அது போயிட்டு.
பிடிச்சிட்டு போடா.
அங்க பாருங்க.
விட்றா கைய, கைய விட்றா.
ஐயா ஐயா, எனக்கு தான் சொந்தம் இவா.
பெண் எனக்கு என்று பிறந்தவடா. டேய், இது இரண்டாவது கடைந்த பெண்ணில தான் வந்து பிறந்திருக்கிறா.
என்ன இங்க பாருங்க ஐயா, இரண்டாவது நானும் கஷ்டப்பட்டு அமிர்தம் அம்மா கூட சேர்ந்துதான் கிடந்தேன்.
என்னடா, நானும் உன் கூட சேர்ந்து தானே கடைஞ்சேன்.
அப்படியா?
கழுத பிறந்துச்சுல, உன் கழுதைய கூட்டிட்டு போடா.
அது நேத்து சொன்ன வார்த்தை காத்தோட போச்சு.
ஏய், சத்தம் போட்டுச்சுல இப்பதான் கூப்பிடணுமா?
சத்தம் போட்டுச்சு. அதான் புளிய விளாட உரிச்சுக்கிட்டு ஒண்ணு கொடுத்தேன், போயிட்டு.
ஆ.
போவோம் போவோம்.
அதனால நீர் வேணா கழுதி வச்சுக்கிடும், நான் அந்த பெண்ணை வச்சுக்கிட்டேன்.
ஆ.
அது எப்படி வைக்க முடியும்?
முடியாது.
நிபந்தனை பேசி சத்தியம் செஞ்சோம்.
சத்தியமா?
ஆமா,
சத்தியம் சக்கரை பொங்கல் மாதிரியா? இன்னும் சத்தியம் பண்ணணுமா?
ம்.
சக்கரை பொங்கல் போடுவியா?
ஆமா, இல்ல சத்தியம் செஞ்சா எனக்கு சக்கரை பொங்கல் மாதிரி.
ஆமா.
சத்தியம் ஒரு நாளைக்கு 1000 சத்தியம் பண்ணுவேன்.
டேய், இந்த பெண்குடியால் எனக்கென்று பிறந்தவளடா, கைய தொடாத.
எனக்கு தான் சொந்தம். இங்க பாருங்க, நான் எந்த விஷயத்திலும் ஏமாந்து விட்டாலும் விடுவேனே தவிர
என்ன சரி,
ஆமா.
இந்த பெண் விஷயத்துல நான் ஏமாறவே மாட்டேன், விட்டு கொடுக்க மாட்டேன்.
விட்டு கொடுக்க மாட்டியா?
ஆனா பெண் எனக்கு தான் சொந்தம்.
டேய், சரி, நீ உனக்கு வேண்டாம் எனக்கு வேண்டாம்.
என்ன? சரி, என்ன நிபந்தனை?
இப்போ ஒரு நிபந்தனை வைப்போமா? நீ 3 நேரம் இந்த பெண்ணை சத்தம் கொடுத்து கூப்பிடணும்.
சரி.
இவ உனக்கு சத்தம் கொடுத்தா நீ கூட்டிட்டு போ.
ஆமா.
3 நேரம் நான் அவ பேரை சொல்லி கூப்பிடுவேன்.
சரி சரி.
பெண் எனக்கு சத்தம் கொடுத்தா எனக்கு தான் சொந்தம்.
அப்படியா?
இந்த நேரம் வாக்கு முறை வச்சு
நான் முதல்ல அழைக்க ஐயா, நான் தான் அழைப்பேன்.
நீ தான் எதுக்கு முந்திரியானே இந்திரன்?
நீ
நான் தான் அழைப்பேன்.
ஆ.
இதுலயும் நீ தான் முந்துவியோ?
ஆமா.
சரி, அப்ப தேவேந்திரா, அப்ப நீ தான் முதல்ல கூப்பிடுவேங்கிற.
என்ன? நான் தான் கூப்பிடுவேன் முதல்ல.
சரி கூப்பிட்டு பாரு.
இருந்தாலும் பிள்ளைக்கு ஒரு புத்திமதி சொல்லிக்கிடுவோம். என் மகரிகா சொல்றதை கவனமா கேட்டுக்க. இந்த முனிவரை கல்யாணம் முடிச்சானே அவன் திருவோட நீ கையில வச்சுக்கிட்டு அலையணும். அதனால சரிப்பட்டு வராது. உன்னை தெரு தெருவா போட்டு இழுத்து விடுவான். ஆனா நீ என்ன கல்யாணம் முடிச்சானே உன்னை தேவநாட்டுல உனக்கு எவ்வளோ மரியாதை.
டேய் கூப்பிடுன்னு அதை மட்டும் பேசுடா.
என்ன கூப்பிடுறேன் பாருங்க. சரி சொல்றேன் பாருங்க. இப்ப என்ன சத்தம் கொடுத்துரு? என் ஆசை நாயகி அகலிகா. என்ன சத்தத்தை காணோம்? சரி பரவாயில்ல, இன்னொருக்கா கூப்பிட்டு பார்ப்போம். பிள்ளை வெக்கத்துல தலைக்கு வந்தாலும் இருந்தாலும் இருப்பான்.
கடல்ல பிறந்தா கொஞ்சம் வெக்கம் இருந்தாலும் இருக்கும்.
ஆமா.
ஏ கூப்பிடுடா.
பெண்ணே அகலிகா. என்ன சத்தத்தை?
2 சான்ஸ் முடிஞ்சிட்டு இன்னும் ஒன்னு தான் இருக்கு.
ஆமா அப்படியா?
ஆ
ஒருவேளை அந்த பிள்ளை செவிடா இருக்குமோ?
சொல்ல முடியாது.
இருக்கலாம்.
ஏன்னா கடல்ல பிறந்த பத்தியா?
ஆமா. அப்ப இன்னொருக்கா கூப்பிட்டு பார்ப்போம். பெண்ணே அகலிகா.
சான்ஸ் முடிஞ்சு.
அவ்வளோதான்.
ஏய் வாயை மூடிட்டால உட்காந்துரு.
ஐயோ மகாமுனிவரே.
ஏய்
மகாமுனிவரே சொல்றது இங்க பாருங்க ஐயா, நான் ஒரு ஆணழகன்.
நான் கூப்பிடுறேன்டா இப்ப பாரு. ஏய்
ஆ
நான் கூப்பிட்டே இவ சத்தம் தரல. நீர் வயசானவர் முடி பூரா சடையா இருக்கு.
ஆமா, கிழவை.
உமரை கண்டாயா அவ சத்தம் கொடுக்க போறா? கூப்பிடும் பார்க்கலாம்.
நான் இப்ப அழைக்கட்டுமாடா?
பாரு பாப்போம்.
என் ஆசை நாயகி அகலிகை.
அத்தா
என்னதான் சொன்னா அத்தான், என்னதான் சொன்னா?
செத்தானா சாவலி அவன்.
இல்ல இங்க பாருங்க ஐயா.
இன்னும் 2 முறை இருக்கு, கூப்பிடட்டுமாடா? ஏய் நான் கூப்பிட்ட பிறகு பேசு.
அப்படியா? சரி.
பெண்ணே அகலிகை.
மாமா
என்னே தான் வயசான ஆளு நீரு. என்ன மாமான்னா நான் தானே.
என் ஆசை நாயகி அகலிகா.
நாதா
நாறுதாருங்க.
நான் தாங்கிறா.
இல்ல அவன் எனக்கு அவன் நாறுதாருன்னு தான் கேட்டுச்சு.
டேய் எனக்கு சத்தம் கொடுத்துட்டா பாத்தியாடா?
அப்படியானால் அப்படியா நான் இன்னும் விட மாட்டேன் ஐயா.
அதான் எனக்கு கண்டு பிறந்த பொருள்டா. ஏய் ஓட்டா.
என்ன போடாவா?
பாய் சொல்லு.
ஆமா, இதெல்லாம் முடியாதியா.
பாய் பாய் பாய்.
என்ன?
இந்த நியாயம் செல்லாது. நீர் ஏதோ மந்திரம் போட்டு அந்த பிள்ளை
ஆ
அம்மா
ஆமா.
அதனால ஏதோ செஞ்சுட்டா, அதனால நான் இதை நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன்.
ஆ
இதையும் விட்டு கொடுக்க மாட்டியா?
முடியாது.
என்னடா விட்டு கொடுக்க மாட்டேன் விட்டு கொடுக்க மாட்டேங்கிறா?
இந்த பெண்ணு எனக்கு தான் சொந்தம்.
இன்னும் விட முடியாதா? ஏ இவ்வளவு தூரம் பேசுற வருமா விட முடியாது.
முடியாது, விட முடியாது.
சரி அப்படியானால் இந்த தீர்ப்பை எங்கேயுமே வைத்துக் கொள்ளலாம்.
பழி 18 தான் சரி. அப்படியா? அப்படியானால் தேவநாட்டில் வைக்கலாமே.
ஆ ஆமா.
ஆமா அது உன்னுடைய சபை, அங்கதான் போகணுமா?
என்னுடைய சபை. ஆமா.
சரி வா போகலாம் என்று இந்த அதிலிகை பெண்ணாலை இருவேரும் கரம் பிடித்தார்கள்.
சரி. ஆமா. சரி. ஆமா.
அழைத்துக் கொண்டு தேவநாட்டுக்கு வந்து கொண்டிருக்கின்ற போது பார்த்தால் அதிலிகை பெண்குடியால், இறைவா, உலகத்திலே உள்ள முறை ஒருவர் தானே கரம் பிடிப்பார்கள், இருவேரும் கரம் பிடித்து வருகின்றார்களே, ஈசனிட்ட கட்டளையோ எனக்கு தெரியவில்லையே.
சரி. ஆமா. ஆஹா. ஆமா. சரி. சரி.
என்று அழுது புலம்பி வருகின்றாள் அதிலேயே பெண்குடியாள்.
ஆமா.
தேவேந்திர கையை விட்டானா?
அது எப்படி விடுவான்?
சபைக்கு அழைத்து வருகின்றார்கள்.
சரி.
வருகின்ற போது பார்த்தார், அங்கிருக்கும் பெரிய முனிவர்கள் எல்லாம் பார்க்கின்றார்கள்.
ஆமா.
என்ன?
என்ன?
ஒரு பிள்ளையை ரெண்டு பேரும் கையை பிடிச்சு கூட்டிட்டு வராங்க.
ஆமா.
ஒருவேளை இப்ப புதுசு புதுசா காய்ச்சல் வருதுல்ல?
ஆமா.
அதுல எதுவும் காய்ச்சல் வந்திருக்குமோ?
என்ன காய்ச்சல்?
இல்ல, இப்ப வந்து நிறைய காய்ச்சல்லாம் இப்ப வருது பாத்துக்க.
பறவை காய்ச்சல், பன்னி காய்ச்சல்.
ஆமா, அப்படிப்பட்ட காய்ச்சல் அந்த பிள்ளை நடக்க இயலாம இருந்தா கையை பிடிச்சு கூட்டு
அதுக்கு ரெண்டு பேரா கையை பிடிச்சு கூட்டிட்டு வருவாங்க?
அதானே கேக்குறேன்.
அதானே.
ஒருவேளை இப்படி இருக்குமோ?
எப்படி?
இந்த பெண்ணு கடல்ல விழுந்து சாக போயிருப்பா. அப்படி காப்பாத்தி கூட்டு வருவாங்களோ?
அப்படியா இருக்கும்.
என்ன?
இந்த காலத்துல நம்மளை கொல்லாம அவ கடல்ல போய் விழுவாளா?
இல்ல, புருஷன் சண்டை போட்டு போயிருந்தா?
நடக்காது.
நடக்காதோ?
புருஷனை கொன்னு போட்டுட்டு போவாள ஒளிஞ்சு.
ஆமா.
அவளும் கடலுக்கு போக மாட்டா.
அப்ப அப்படியும் இல்ல.
இல்லையே.
வேற எப்படி இருக்கும்? ஒருவேளை தலையில எண்ணெய் இல்லாம இருக்கிறா, அந்த எண்ணெய் தேய்க்கிறதுக்கு நம்ம நாட்டுக்கு கூட்டு வருவாங்களோ?
இருக்கலாம்.
சரி, கிட்டே வரட்டு பார்க்கலாம்.
பார்க்கலாம்
என்று பார்த்துக் கொண்டிருக்கின்ற போது சபைக்கு வந்தார்கள்.
சரி. ஆமா.
கண்வ மகாமுனிவர் கேட்கின்றார்.
சரி.
அப்பா தேவேந்திரா, ஒரு பெண்ணை இரண்டு ஆடவர் கரம் பிடித்து அழைத்து வருகின்றீர்களே, என்ன காரணம்?
என்ன? ஐயா, அதோ இருக்கின்றாரே கௌதமர்.
ஆமா.
அவரும் நானும் சென்று அமிர்தம் கடைந்தோம்.
சரி.
அதில் இந்த பெண் வந்து பிறந்தாள்.
பிறந்தா.
ஆனா அந்த